ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 238வது பாடல் காயம் நிலை பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் கைலை மலை என்ற நொடித்தான் மலை, இப்பொழுது வெள்ளியங்கிரி என்று அழைக்கப்படுகிறது. திருநிலை மருவி காலின் இருவழி அடைபட்டோடி சிவவழி உடனுட்டேக பரமீதே. சிவசுடரதனை பாவை மனமென கருவி கோல திரிபுரம் எரிய தீயின் நகை மேவி. இருவினை பொறிய கோல திருவருள் அருவர் தேகி இருள்கதிரிரி பொற்பூமி தவசூடே. இருவருள் உருகி காய நிலையென மருவி தேவர் இளையவன் என விசாரம் அருள்வாயே. பரிபுர கழலெட்டாசை செவிடுகள் படமுடேவர் பழமறை பணிய சூல முழு மானும். அறிவோடு சுழல சேடன் முடி நெரு நெருவென கோவு பரியினை மலர் விட்டாடி அடியோர்கள். ஹரஹர உருகி சேச என திருநடன கோலம் அருள் செய்யும் முறையில் பாக அருள் பாலா. அலரணி குழல் பொற்பாவை திருமகள் அமளி போரோட்டடியவர் கையிலை காண பெருமாளே. இருவருள் உருகி காய நிலையென மருவி தேவர் இளையவன் என விஸ்தாரம் அருள்வாயே. அலரணி குழல் பொற்பாவை திருமகள் அமளி போரோ தடியவர் கையிலை காண பெருமாளே. அலரணி குழல் பொற்பாவை திருமகள் அமளி போரோ தடியவர் கையிலை காண பெருமாளே. அடியவர் கையிலை காண பெருமாளே. அடியவர் கையிலை காண பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். திருவடியில் விளங்கும் சிலம்பும் வீரக்கழலும் எட்டு திசைகளும் மிகுந்த ஒளி செய்யவும், அயன் ஹரி ஹரன் என்ற மும்மூர்த்திகளும் வேதங்களால் பணிந்து போற்றவும், சூலமும் மானும் மழுவும் சுழல ஆதிசேஷனின் பணாமகுடங்கள் நெரு நெரு என முறிய இடப வாகனத்தை விட்டு நடனம் புரிந்து அடியார்கள் ஹர ஹர ஜெய ஜெய என்று ஒலிக்க திருநடனம் செய்கின்ற கோலத்தில் அருள் செய்த உமையம்மையை ஒரு பாகம் கொண்ட சிவபெருமானின் திருப்புதல்வரே, லட்சுமியின் மகளான வள்ளி பிராட்டி மீது அன்பு கொண்டும் அடியாரிடத்தில் அன்பு கொண்டும் திருக்கைலாய மலையில் அன்புடன் வீற்றிருக்கும் பெருமிதம் உடையவரே, ஒளியில் கலந்து இடா பிங்கலை என்ற இரு நாழி வழியே செல்லும் பிராணவாயுவை மாற்றி சிவநெறியில் நின்று தனிமையாக சிவஜோதியை பாவை மனம் போல் அடைந்து மும்மலங்களும் எரிய நகைப்புடன் இரு வினைகளும் எரிந்து சாம்பலாக்கி அழகிய உமது திரு அருளான உருவில் ஒன்றுபட்டு இருளும் ஒளியும் இல்லாத அழகிய இடத்தில் தவம் நெறியில் நின்று தேவரீரும் அடியேனும் ஒன்றாகி ஏகாந்த பெருவெளியில் சுயம் ஜோதி காணுதலாகிய அத்வைதமுற்று தேவர்கள் இவன் இளையோன் என்று புகழுமாறு விசித்திரமான தெய்வீக அனுபவத்தை அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். பாவை திருமணம் என்பது சிறுமியர் பக்குவம் இல்லாத போது பொம்மை கல்யாணம் செய்து மகிழ்வர். அதுபோல இறைவனை அடையும் பக்குவம் இல்லாத போதும் சிறியேன் இறைவனிடம் ஒன்றி இன்புறுவேன் என்று கூறுகிறார். ஆணவம் கர்மம் மாயா மலங்கள் பொடியானால் ஞானம் பெருகி இன்புறுவர் சிரிப்பர். ஞானத்தீயால் வினைகள் களைந்து தீர பிறப்பு நீங்கும். அப்புடன் நீர் கலப்பது போல் ஒன்றாகுதல். ஆறு ஆதாரங்களையும் கடந்து சுயம் பிரகாசமாய் விளங்கும் மேற்பட்ட நிலையை அடைய பிரார்த்திக்கிறார் அருணகிரிநாதர். திருக்கயிலை மேவும் திருமுருகா ஆத்வைத பெருவாழ்வை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் குரு உபதேசப்படி நடந்து யோக நிலையில் நின்று தினமும் பயிற்சி செய்து முக்தியை அடைய பிரார்த்திப்போமாக. அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.